அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஏழரை சனி ஒரு கண்ணோட்டம். இப்போ எல்லாமே வந்து சனி பகவான்னாலே எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் இருக்கும், சரிங்களா? அது அந்த சனி பகவானோட இந்த ஏழரை சனி பற்றி என்னன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஏழரை சனி அப்படின்றது எப்படி அப்படின்னா, மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடம், அதாவது நம்ம ராசி மின் ராசின்றோம். அந்த பன்னெண்டாம் இடத்துல வரும்போது தான் நம்மளுக்கு ஏழரை சனி அப்படின்றது தொடங்குன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த பன்னெண்டாம் இடம் வரத்தே வந்து அது விரய சனி அப்படின்னு இருக்கும். ஸோ விரயம் எப்படி பன்னெண்டு பொதுவாகவே வந்து பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த பன்னெண்டாம் இடத்துல வர சனி பகவான் வரச்சே வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் அலர்ட் விரய சனியில் வந்து நிற்பார். செலவுகள் அந்த மாதிரி இதில் வர்றது அது விரய சனி அப்படின்றோம். அதுக்கு அடுத்தது நம்ம ராசியிலே வந்து சனி பகவான் பயணிக்கிற காலம், அதை வந்து நம்ம ஜென்ம சனி அப்படின்றோம். அது ஒரு இரண்டு இரண்டரை ஆண்டுகள். அதுக்கு அடுத்த நம்ம ராசிக்கு அடுத்த ராசியில் வரும்போது அதை வந்து பாத சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சனி நம்ம விட்டு விலகிறார், கிடைக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு நல்ல இதுக்கு நான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அப்பா நம்ம விடுபட்டு விடு விடுபட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதை மாதிரி வந்து இந்த ஏழரை சனி அப்படின்றது இது வந்து ஒரு பொது கணக்கு. அது மட்டும் இல்லாத இதே வந்து நம்ம சில கேள்விப்பட்டுருவோம் நம்மளே கூட, மங்கு சனி, பொங்கு சனி, அந்திம சனி அப்படின்ட்டு மூணு வகை இருக்கும். இந்த மங்கு சனி அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து சனி பகவான் வந்து அவர் முப்பது ஒரு பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா, இந்த பன்னெண்டு ராசியை வந்து சனி பகவான் கடக்கிறதுக்கு முப்பது ஆண்டுகள் ஆகுது அப்படின்றோம். ஸோ ஒரு ராசிக்கு வந்து இரண்டரை ஆண்டுகள் சனி பகவானோட காலம். ஒரு சில காலங்கள் ஒரு சில ராசியில் வந்து இரண்டே கால் இல்லை இரண்டில் பொடியோ ஒரு சில இதில் மூணு வருஷமும் இருப்பார். அதாவது அந்த ராசியினோட இதுக்கேற்ற மாதிரி அவருடைய செ செயல்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி இந்த சனி பகவான் ஒரு ஒரு ரவுண்ட் முடியுது முப்பது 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 ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? அந்த ஃபஸ்ட்டு ரவுண்டு அதை தான் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, மங்கு சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ரவுண்ட் வர்றதை வந்து உங்களுக்கு பொங்கு சனி அப்படின்றது நம்ம சொல்லுவோம். மூன்றாவது ரவுண்டு வர்றது தான் வந்து அந்திம சனி அப்படின்றது பிரிக்கப்படும், சரிங்களா? இந்த சனி பகவான் இந்த இந்த சமயத்தில் வர பாதிப்புகள் வேறு, இந்த ஏழரை சனி அப்படின்றப்போ வரப்போ அதனுடைய பாதிப்புகள் வேறு, சரிங்களா? இந்த ஏழரை சனியில் ஃபஸ்ட்டு இந்த ஏழரை சனியை வந்து பார்த்திங்கன்னா இந்த கணக்கில் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா சனி வந்து ஒரு ரவுண்டு முடிச்சானா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஏழரை சனி முடிஞ்சதுன்னா அடுத்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் தான் அவர் திரும்பி வருவார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆக மொத்தம் முப்பது வருஷம் ஆகுது இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான். ஸோ இந்த முதல் சனி அப்படின்றது பொங்கு சனி அப்படின்னு இல்லை மங்கு சனி, ஃபஸ்ட்டு வந்து பங் மங்கு சனின்றோம். இந்த சனி பகவானுடைய இது வரைச்ச வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த சனி பகவானோட இது வந்து பார்த்தோன்னா ஏழரை சனி ஆரம்பத்துலேயே வந்துடும். ஒரு அந்த ப ஒரு ஒரு சிலருக்கு பன்னெண்டு வயசுக்கு மேலே வரும். ஸோ இந்த மாதிரி இந்த ஏழரை சனின்றது இந்த காலகட்டங்களில் வரும். இந்த சனி அந்த ரசம் வருது அப்படின்னா அது ஆரம்ப காலகட்டத்தில் வருது அப்படின்றப்போ ஒரு பத்து வயசுக்குள்ளே வருது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் வந்து எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா வந்து குழந்தைங்களோட படிப்பில் வந்து கவனங்கள் அதிகமாக சிதறும் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட். சரிங்களா? விளையாட்டுத்தனமாக இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும், பிடிவாத குணங்கள், சில பேச்சுக்கு இஷ்டத்துக்கு இருக்க வந்து இதே மாதிரி இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாத குடும்பத்துலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சுப நிகழ்ச்சிகள் தடைப்படும், மரணங்கள் உறவுகளில் வந்து மரணங்கள் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர்களுக்குள்ளேயே வந்து மனக்கசப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். பல பிர பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இந்த ஆரம்ப காலகட்டத்தில் வர சனிக்கு இது பேர். சரிங்களா? அதை தான் வந்து நம்ம வந்து மங்கு சனி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாத அந்த காலகட்டங்களில் வந்து இது பத்து வயசுக்குள்ளே வந்தால் எந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து டீனேஜ்லேயே வரும். அந்த டீனேஜ் அப்படின்றப்போ வந்து டுவெல் இல்லை எயிட்டீன் அந்த மாதிரி டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே வருது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அந்த ஏழரை சனி அப்படி வருது அப்படின்னா அப்போ அப்போ என்ன மாதிரி தடைகள் வரும் அப்படின்னா வந்து படிப்பில் தடைப்படும். நம்ம படிக்கிற படிப்பில் வந்து ஒரு பிரேக் இருக்கும், தடைப்பட்டு படிக்கிறோம். இல்லை வந்து ஃபெயில்ஸாக ஃபெ ஒரு சிலர் படிச்சிருப்பாங்க, பட் ஆனால் கவனம் ப மறதிங்கிறதுனால ஃபெ எக்ஸாம் சரியாக எழுத ஃபெயில் ஆகிறது. இல்லை வந்து மனச்சிதறம், கவனங்கள் வேறு திசை திருப்பும். ப சினிமா இல்லை வந்து உங்களுக்கு லவ் ஃபெயிலாக காதல் இது மாதிரி இதில் வந்து போராட்டங்கள் அதை மாதிரி இதில் இருக்கும். பிள்ளை வந்து பெற்றோர்கள் பேச்சை கேட்காம நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கணும் அப்படின்ற ஒரு சில காலகட்டங்கள்லாம் வளருவாங்க. அதே மாதிரி க வேலைகளில் திண்டாட்டம் இது மாதிரி இதெல்லாம் கூட வந்து இந்த பன்னெண்டு இந்த இதில் வர்றதை வந்து இந்த ஃபஸ்ட் ரவுண்டில் வர்றதை மங்க அந்த மங்கு சனி சொன்னோம் இல்லைங்களா, இந்த ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து ஏழரை சனி காலகட்டங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒருத்தருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது மாதிரி தான் வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு ரவுண்டு முப்பது வருஷம் அப்படின்னு நம்ம சொன்னோம் சனி வர்றதுக்கு. அதுக்கு தான் வந்து அதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க, முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் வந்து கெட்டவனும் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அதான் முக்கு முப்பது வருஷம் யோகமாக யோக தசையாகவும் இருக்காது, முப்பது வருஷம் வந்து கஷ்டம் நிறைந்த திசையாகவும் வந்து ஒருத்தருக்கு இருக்காது அப்படின்றது ஒரு இது. அதுவும் இல்லாத இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்ச செகண்ட் ரவுண்ட் வருது இல்லைங்களா, இந்த செகண்ட் ரவுண்ட் வர்றது தான் வந்து பொங்கு சனி அப்படின்றோம். இந்த காலகட்டங்கள் தான் வந்து ஒரு மனிதன் வாழ்க்கையை வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும், லைஃப் சேஞ்சிங் அப்படின்றோம் இல்லைங்களா. இதுதான் வந்து இந்த காலகட்டங்களில் தான் இந்த காலகட்டங்களில் தான் வந்து அதுதான் வந்து இப்போ இது என்ன சொல்கிறோம், பொங்கு சனி. பொங்கு என்றால் பொங்கிய. ஸோ இதில் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கை மாற்றங்கள் வந்து அதிகமாக நெ எப்போ நிகழும், சனி எப்போ கொடுப்பார் அப்படின்னா இந்த ரெண்டாவது ரவுண்டில் தான் வந்து அவர் அள்ளி கொடுக்கும் காலம். சனி பகவான் கொடுக்கறது யாரும் கொடு தடுக்க முடியாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். சனியே போல் கொடுப்பாரும் இல்லைன்ற எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி நம்ம பார்க்கச்சே இந்த ரெண்டாவது ரவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பொங்கு சனி, இந்த சனி கால காட்டங்களுக்காக நடக்கிற காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இதில் வர ஏழரை சனி வந்து ஒருத்தருடைய வாழ்க்கை நிலையை வந்து நல்ல நிலைக்கு உயர்த்தியும் கொடுக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் நடக்கிற இந்த ஏழரை சனி காலகட்டத்தை பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நல்ல படிப்பினை, அதாவது என்னென்னா எப்படி சொல்கிறது, இது வந்து நம்ம இந்த சனினாலே எல்லாருக்கும் வந்து பிரச்சனை தான் எல்லாருக்குமே தெரியும். தடைகள், தாமதங்கள், அவமானங்கள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு போகிறது, வீட்டில் பிரச்சனைகள், பிரி பிரி பிரிவினைகள், மரணங்கள், இதை மாதிரி வந்து பல இது வந்து இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து நடக்கும். இந்த நன் இந்த காலகட்டங்களில் நடக்கிறத வந்து எப்படின்னா நம்மளுடைய என்னது அழியா கோலங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு என்றைக்கும் வந்து நம்ம மைண்டில் வந்து ஒரு இதுவாக நிற்கும். நினைவலைகளாகவே இந்த பிரச்சனைகள், அவமானங்கள் என்றைக்குமே வந்து ஒரு மார்க் போட்ட மாதிரி அப்படியே நம்மளுக்கு இருக்கும். அது வந்து ஒரு நல்ல படிப்பினையும் தரும். அந்த படிப்பினை தரது அடுத்த காலகட்டம் தான் அறுபது வயசு ஆனால் எல்லாருமே வந்து ஒரு அனுபவசாலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு கிடைக்கிற அவமானங்கள், இப்போ அவப்பெயர்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள்லாம் வந்து கடைசி காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சனி இதுக்கு வந்து பெரிய வந்து ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்றது எல்லாருமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே நாள் தான் சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்கிறத கேளு, அவங்க சொல்கிறதுல வந்து அனுபவித்தவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறதுல ஆயிரம் காரணங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்கறது அப்படின்ற நம்ம சுச்சுவேஷன் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பெரியவங்க சொல்கிறதுக்கு அந்த அறுபது வயசு தாண்டேன்னா ரெண்டாவது ரவுண்டு சனி முடியுது அப்படின்றப்போ அறுபது வயசு கிராஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அப்படி நடக்குச்சு இந்த ரெண்டாவது நடக்கிற இந்த பொங்கு சனி, இந்த காலகட்டங்கள் நடக்கிற சனி தான் வந்து ஒருத்தர் வாழ்க்கை நிலையை ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் பண்ணுற காலம். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது வயசுக்கு மேலே அப்படின்றப்போ முப்பது டு அறுபது இந்த காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து என்ன கிடைக்கும்? வேலை, திருமணம், புத்திர பாக்கியம், வீடு, வண்டி, வாகனங்கள், இதெல்லாம் வந்து இந்த அமையிற காலகட்டங்கள் வந்து இந்த காலகட்டங்கள் தான். ஓகேங்களா? அதே மாதிரி ஒருத்தர் அனுபவத்தை தர்றதும் வந்து ஒரு குடும்பஸ்தனாக குடும்பத்தை எப்படி நடத்த அந்த அனுபவத்தை தர்றதும் வந்து இந்த ரெண்டாவது நடக்கிற இந்த பொங்கு சனி காலகட்டங்கள் தான். ஸோ இந்த காலகட்டங்களில் தான் வந்து சனி வந்து எல்லாம் அள்ளி கொடுப்பார். அதே சமயத்தில் இப்படி இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு வரச்சே வந்து இங்கே நம்மளுக்கு வந்து நம்மளுடைய தலகணம், கவ கர்வம், தலகணம், கர்வம் இதெல்லாம் வந்து தலைவிரித்து ஆடவும் செய்யும். அப்போது நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த முப்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ளவர்கள் நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு படிப்பினைகள் நிறைய கிடைக்கும், அறிவுகள் நிறைய, அறிவுரைகள் நிறைய கிடைக்கும், அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு படி எடுத்து வைக்கிறோம் இல்லையா, ஃபஸ்ட்டு படிக்கட்டு முடிச்சு செகண்ட் படிக்கட்டு வச்சு எல்லாமே வந்து பேஸ்மெண்ட் போட்டாலும் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. அதுக்கு அடுத்த இதில் இந்த இதில் நடக்கிற சனி பகவானோட காலகட்டங்கள், இந்த காலகட்டங்கள் முப்பதுலேருந்து அறுபது வயசில் வர ஏழரை சனி வந்து ஒருத்தருக்கு அதிகமான அனுபவங்களை தரது அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் தரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு கிடைக்கிற அனுபவங்களில் வந்து நம்ம வாழ்க்கை வரைக்கும் அது மறக்க முடியாத ஒரு சம்பவங்களாகவும் இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் தான் நம்மளுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அமையும், தொழில் அமையும், திருமணம் அமையும், நல்ல புத்திரர்கள் அமைவாங்க, நல்ல வீடு வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே அமையிற காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முப்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே தான். அந்த காலகட்டங்கள் வந்து ஒரு உயரிய காலகட்டங்களில் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் தான் நம்ம வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இதுதான். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சரி நம்ம கையில் பணம் வந்துடுச்சு அப்படின்னு நம்ம தர்வ க கர்வத்தில் ஆடணும் அப்படின்னா அகல பாதாளத்தில் உடனே தள்ளிடும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் நம்ம செயல்கள், பேச்சு, நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து கட மிகவும் வந்து கவனத்தோடு இருக்கணும். எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் வந்து நிதானமாக பார்த்து பேசணும். அடுத்தவர்களை வந்து புண்படுத்துகிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. அந்த மாதிரி காலகட்டங்களில் செய்யணும். அதே மாதிரி செய்யச்சு இந்த காலகட்டங்களில் பணம் வருது அப்படின்னு வாடுனால அந்த பிரச்சனைகள் நம்ம அகல பாத விழுன்னு சொல்கிறேன். அந்த காலகட்டங்கள் அப்படி வந்தப்போ கூட இதேமாரி இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து யாருக்காவது கடன் கொடுத்து திரும்பி வரலை அப்படின்னா கூட, இல்லை நம்ம உதவி செய்கிறோம் திரும்பி மறந்துட்டாங்க அப்படின்னா கூட அதை பற்றி நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. அப்படி ஏதாவது நினச்சோம் அப்படின்னா அது வந்து இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு அது நம்மளோட ஹெல்த்து தான் பாதிக்கும். பிரச்சனைகள், கோர்ட் கேஸ் இது மாதிரிலாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அந்த நேரம் இந்த காலகட்டங்கள் நம்ம நிதானமாக இருக்கணும் அப்படின்றது முக்கியமான காலகட்டமாக இருக்கும் இது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அதேமாதிரி நம்ம ஒருத்தர் கொடுத்து வரல அப்படின்னா அதை நம்ம வந்து க மறந்து திரும்பி போய் இப்போ கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து இது நம்ம போன ஜென்மத்தில் வந்து நம்ம விட்ட உறவுகளுக்கு கொடுக்க வேண்டிய கொ இதுக்கு முறை அப்படின்னு விட்டுருப்போம், வாங்கி கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்லை அவர்களுக்கு நம்ம கடமைப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இதில் இருக்க காலகட்டங்களை நினச்சி ஒருத்தர்கிட்ட பணம் வரல, கொடுத்து வரலைன்னா நம்ம உதவி செய்து அவங்க திரும்பி செய்யலைன்னா அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. அதை கவலைப்படுறதுனா நம்மளுக்கு தான் ஹெல்த் அண்ட் இஷ்யூஸ் வந்து அதிகமாகும் இந்த காலகட்டங்கள். சரிங்களா? இந்த காலகட்டங்கள் நம்ம வந்து நிதானமாக இருந்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா இந்த ஏழரை சனி வந்து யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு பாதிக்கும். நம்ம வந்து இந்த இந்த காலகட்டம் இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மா எங்கே வேலை செய்யும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய கர்மாக்கள் நம்ம வந்து அந்த முப்பது வயசு ஃபஸ்ட் ரவுண்டில் இருக்க நம்ம என்னென்ன தப்புக்கள் என்னெல்லாம் செய்தோமோ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு பேக் இதுவாக வந்து நிற்கும். தடை எல்லாமே வந்து முன்னாடி வந்து நிற்கும். அதுதான் அதனால தான் வந்து இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பாதிப்புகள் எல்லாமே வர்றதுக்கான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அதே மாதிரி இந்த ஏழரை சனி வந்து இந்த காலகட்டம் நடக்கச்ச கூட யாருக்கெல்லாம் பாதிப்பு தராது அப்படின்னு பார்த்தோன்னா துலா ராசிக்காரர்கள், அதே மாதிரி வந்து மகரம் கும்ப ராசிக்காரர்கள் தான் வந்து அந்த அளவுக்கு வந்து சனி பகவான் பாதிப்பு கொடுக்க மாட்டார். அது மட்டும் இல்லாத லக்னத்துலேருந்து நம்மளுக்கு மூணாம் இடம் அல்லது ஆறாம் இடம் அல்லது பத்து அல்ல பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருப்பவர்களுக்கும் அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது.
ஆனால் அந்த இடத்துல இருந்தாலும் அவர் வந்து பகை நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடாது. பகை கிரகங்களோட நட்சத்திர சாரத்தில் இருந்தார்னா பாதிப்புகள் நிச்சயமாகவே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஜனன ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து பகை வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து ஒரு சில பாதிப்புகள் இருக்க தான் உங்களுக்கு செய்யும். அந்த காலகட்டங்களில் கூட அதே மாதிரி இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வர்றதுக்கு இந்த ச ஏழரை சனி வந்து இது செய்யும். இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த இந்த துலா ராசிக்காரர்களோ இல்லை வந்து உங்களுக்கு இந்த என்ன சொல்கிறது மகரம் கும்ப ராசிக்காரர்களுக்கு வந்து சனி இருந்தாருன்னா அந்த வந்து அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. மீன ராசிக்காரர்கள் ஒரு சில கட்ட ஒரு சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து பாதிப்புகள் அவங்களோட இதுக்கேற்ற மாதிரி லக்னத்தின் இதுக்கேற்ற மாதிரி அந்த பாதிப்புகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே போல் இன்னொன்று இந்த அந்திம அந்திம இது பேஸ் பண்ணி தான் வந்து கடைசி காலகட்டம், அதனால் அது தேவையில்லை, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வந்து இந்த சனியினுடைய பாதிப்புகள் வந்து குறையறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து மெயினாக வந்து ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போட்டு வழிபடுறது சிறப்பு. அது மட்டும் இல்லாத திருநள்ளாறு, அதுக்கப்புறம் திருத்துறைப்பூண்டி பக்கம் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி பக்கம் திரு திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் ஆலயம். அதே மாதிரி இங்கே விழுப்புரம் பாண்டி ரூட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தெள்ளாறுன்னு ஒரு சனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயங்களுக்கு போயிட்டு ச தரிசனம் பண்ணிட்டு வர்றது இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து குறையும் நம்ம சொல்லலாம். இது வந்து ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி நம்ம சொன்ன இது வந்து ஏழரை சனியினால் வர பாதிப்புகள். இதே போல் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, மங்கு சனி, பொங்கு சனி, அந்திம சனி அப்படின்னும். இந்த மங்கு சனி அப்படின்றது எப்போ ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா நம்மளுடைய முதல் ஆரம்ப கட்ட காலம், அதாவது ஒன்றுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே நடக்கிறது தான் வந்து இந்த மங்கு சனி காலங்கள் அப்படின்றது, ஓகேங்களா. இங்கே வந்து இந்த இதில் ரெண்டாவது பொங்கு சனி காலகட்டம் அப்படின்றது உங்களுக்கு முப்பதுலேருந்து அறு முப்பத்தொன்னுலேருந்து அறுபது, அந்திம காலம் அறுபத்தொன்று தொண்ணூறு இப்படி போயிடும். ஸோ இந்த மாதிரி இது வச்சு வந்து இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு ஒரு ரவுண்ட் முடிச்சு அந்த முப்பது சனி பகவான் ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு வராருன்னா அந்த ரவுண்டு முடிச்சே வந்து நம்மளுடைய இதுக்கும் வந்து உயிர் நம்ம நமக்கும் வந்து ஒரு கர்மா ஏதாவது ஒன்று வேலை செய்யும். இதுதான் வந்து ஊழ்வினை கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த கர்மா வந்து எப்படியும் வந்து ஒரு முப்பது ரவுண்டுக்கு ஒரு வாட்டி முப்பது வயசுக்குள்ளே ஏதாவது ஒரு பாதிப்புகள் முப்பது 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 வயசுலேயும் அறுபது வயசுலேயும் வந்து நிச்சயம் வந்து ஒரு சில பாதிப்புகள் கொடுத்தே தீரும். அதே பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்கிறோம், இந்த அறுபதாம் கல்யாணம் பண்ணுறவங்களாம் வந்து ப யோசிக்கிற நிறைய பேர் நடக்கிறதுக்கு இல்லை, நிறைய பேர் பிராப்தம் இல்லை. கரெக்டாக வந்து அறுபதாவது வயசில் வந்து நிறைய பேருக்கு வந்து கண்டங்கள்லாம் வரத்துக்கான காரணங்களும் இதுவும் ஒரு காரணமாக இருக்கும், சரிங்களா. அதே போல் இது எப்படி வேலை, இது வந்து எப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கும் அப்படின்றதும் இந்த பதிவில் இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இந்த ஃபஸ்ட்டு ரவுண்ட் சொன்னேன் இல்லைங்களா, இந்த முப்பது ரவுண்டுக்கு முப்பதா ஃபஸ்ட் ரவுண்ட் முப்பது இதுக்குள்ளே ஒரு ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னேன். இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ராசி அதாவது சனி பகவான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து தனுசு ராசி மண்டலம், விருச்சிக ராசி தனுசு ராசி மண்டலத்தை கிராஸ் பண்ணும்போது நம்மளுடைய வா வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம லக்ன நம்ம ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து தனுசு ராசி எத்தனாவது பாவமாக வருது அப்படின்னு வச்சுக்கணும். அந்த பாவக ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை எப்படி இன்னும் சிறப்பாக சொல்கிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேஷ லக்னம் எடுத்துக்குவோம். இந்த மேஷ லக்னம் அப்படின்றப்போ தனுசு அப்படின்றது ஒன்பதாம் இடம். ஓகேங்களா? ஒன்பது அப்படின்றப்போ தந்தையாஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை குறிக்கும். சரிங்களா? அப்போது இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் ஆஃப் சனி பகவான் அந்த இடத்த கிராஸ் பண்ணுறாரு வச்சுக்கோங்க. அப்படி அவர் கிராஸ் பண்ணச்சே அந்த அவருக்கு வந்து ஒரு ப பதினஞ்சு இருபது வயசுக்குள்ளே இருந்தார் அப்படின்னா ஒன்பதாம் இடம் அப்படின்றவர் தந்தையாரை குறிக்குது. ஸோ தந்தையாரை குறிக்கச்சே தந்தை வழி உறவுகளில் ஒரு கர்மா ஏதாவது ஒன்று நிச்சயமாக செய்திருப்பார்கள் உறவினர்களில். இல்லை தந்தைக்கு ஏதாவது உடல்நல குறைபாடுகள் வர்றதுக்கான காலகட்டமாகவும் வந்து இந்த இடத்துல இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ ரெண்டாவது ஒரு வரச்சே வந்து பார்த்தோன்னா அவருக்கு வந்து இது பாக்கியஸ்தானமாக இருக்கு இல்லையா? அப்போ ரெண்டாவது ரவுண்டு வரச்சே வந்து அந்த ஜாதகருக்கு பாக்கியங்கள் சுகங்களில் நிச்சயமாக ஒரு பிரச்சனைகள் இருக்கும். கிழ வழக்கு வம்புகள் இருக்கலாம், இல்லை ப விபத்துகள் கண்டங்கள் இந்த மாதிரி இது இருக்கும். மூணாவது ரவுண்டு அதுக்கு தேவையில்லை, அதுக்கு நம்ம கிராஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கேற்ற பலன்கள் அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நீங்களே வந்து அதே மாதிரி தான் இதே அதே சனி பகவான் வந்து மகர ராசி தனுசு மகரத்தை கிராஸ் பண்ணிச்சே பார்த்தீங்கன்னா உலகியலில் வந்து பொருளாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் உருவாகும். இதை நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட ஜாதகத்தை வச்சும் நீங்கள் இதை வச்சும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து இந்த பலன்கள் கரெக்டாக வரும். ஸோ இது சனி பகவானோட ஏழு சனியில் ஒரு கண்ணோட்டம் தான் இது. சரிங்களா? இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சரிங்களா? இத்தோட இந்த பதிவு முடியுது. நன்றி, வணக்கம்.